அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. நவம்பர் 30க்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினால உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இந்த தனுசு ராசியில தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் இந்த தனுசுனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த செய்தாலும் சரி, அவங்களை அறியாமலே ஏதோ ஒரு தவறு அவங்க பின்தொடர்ந்து கொண்டே இருக்குதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில யாருக்கும் துணையாக இருக்க மாட்டாங்க. அதாவது உண்மையை பேசுறவங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பொய் பேசி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் இல்லை மற்ற விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒருபோதும் இவர்கள் துணையாக இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் தப்புன்னு பட்டுச்சுன்னா அந்த இது யாராக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த தப்புன்னு தான் சொல்லுவாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் யாரையுமே ஏமாற்ற மாட்டாங்க. இவர்களையும் அவ்வளோ எளிதில் யாராலும் ஏமாற்றிட முடியாது. ஏன்னா இவர்களும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர்களும் சரி, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விவரமாக இருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசினுடைய வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடுன்ற எதிர்பார்ப்பு மட்டும்தான் இவங்களுக்கு இன்றைய நிமிஷம் வரைக்கும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை எந்த ஒரு விதத்திலையும் மாற்றம் என்பது ஏற்படலைங்க. மாறி மாறி வாழ்க்கையில பெரிய அளவுல துன்பங்கள் ஏற்பட்டுச்சே தவிர சந்தோஷமான விஷயங்கள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில அதிகமா நடக்கவே இல்லை. இதனாலேயே மனசுல ரொம்ப வேதனைப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவங்களுக்கு தெரியும், என்றாவது ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கை நம்ம நினைச்ச மாதிரி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி மாறும் அப்படின்றதுக்காக இவங்க முயற்சி செய்யாத நாட்களே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் மாறி மாறி புது வகையாக முயற்சி செய்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இவங்களுடைய முயற்சி தான் ஒருபோதும் இன்றைய நாள் வரைக்கும் பலனளிக்கவே இல்லைங்க. இவங்களுக்கு அன்புக்கு உரியவர்கள் என்று நிறைய பேர் இருப்பாங்கங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை பிடிக்காதவங்கன்னு யாரும் சொல்லிட முடியாது. இவங்களை ரொம்பவே நிறைய நபர்களுக்கு பிடிக்கும். ஆனா இவங்க ஒரு சில செட் ஆஃப் நபர்களோட சேருவதனால அவங்க கூட நீ எதுக்கு சேர்ற, எனக்கு அவங்கள பிடிக்காது, அவங்க கூட நீ சேர்ந்தனா உன்னை எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி மட்டுமே தான் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எதிரிகளும் துரோகிகளும் அதிகமாகவே இருப்பாங்க. நீ மத்தவங்க கூட சேர்ற இல்ல, எதுக்கு சேர்ந்த, அவங்க கூட எதுக்கு சேர்ந்த, எனக்கு பிடிக்கல அவங்கள, அவங்க கூட நீ சேரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி நீங்க செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சிருக்கக்கூடிய தவறுக்கான அந்த பிரச்சனைங்கிறது வந்து சேர்ந்துரும். இதனாலேயே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மாறி மாறி பிரச்சனைகள் தான் அதிகரிச்சதே தவிர நல்ல விஷயம் என்பது அதிகமா நடக்கலைங்க. குடும்பத்துக்குள்ள கூட அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதனால நிம்மதியா அந்த குடும்பத்துக்குள்ள இவர்களால வாழவும் முடியல. அந்த குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் மனசுல அதிகமாவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள்.
இவர்களுடைய வாழ்க்கையில மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் என்ன தெரியுமாங்க? இன்னைக்கு இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறிடும், என்னுடைய வாழ்க்கை மாறி நல்லது நடக்கும்னு நான் நம்புறேன், அதற்காக தான் நான் காத்திருக்கேன். அதற்கான நேர காலங்கள் வரும்பொழுது நிச்சயமா எனக்கு என்னுடைய வாழ்க்கையவே அந்த கடவுள் எனக்கு கூட இருந்து மாத்தி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுப்பார்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆனா இந்த நிமிஷம் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுச்சான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. இவங்க வாழ்க்கையில மாறி மாறி நிறைய துன்பங்களை பட்டாங்க. ஆனா இனி அந்த துன்பம் என்பது பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது, நல்லது நடக்க போகுது. அது என்ன எப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தான் இந்த ஒரு பதிவில நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதத்தினுடைய பாதிக்கு மேலதான் நல்லது நடக்கும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா அதனுடைய மாற்றம் நிகழலை. ஆனா நவம்பர் 30க்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் நிகழும். முக்கியமா இந்த நவம்பர் 30 அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாள். அது என்னன்றதை நான் சொல்றேன். அதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையில இனி என்ன நடக்கும்ன்றதை நீங்க பார்த்துக்கோங்க. அதாவது இந்த தனுசு ராசினுடைய குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த தேவையில்லாத குழப்பங்களும் சரி, பிரச்சனைகளும் சரி, இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்க போகுது. தனுசு ராசிக்காரர்கள் இனி குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துருச்சு, ஐயோ பிரச்சனை வந்துருச்சுன்ற பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா இவர்களுடைய குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த கஷ்டங்களுமே நீங்கி நல்லது நடக்க போகுது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப வருஷமா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. சரி, கொஞ்ச நாள் போனா எல்லாம் சரியாயிடும், நம்ம நினைச்ச மாதிரி வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு அதிகமா இருந்துச்சு. ஆனா நாட்கள் கடந்துச்சே தவிர இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படவே இல்லைங்க. இதனாலேயே மன உளைச்சல்ல தான் அதிகமா இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆனா இனி அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு அதிகமா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் கிடைக்க போகுது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒருத்தங்க மேல அதிகப்படியான அன்பையும் காதலையும் வச்சும் அவங்களுக்காக உயிருக்கு உயிரான அன்பை காமிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அதை புரியாமலே இந்த தனுசு ராசிக்காரர்களை விட்டு செல்வது, ஏமாற்றி இருப்பதுன்னு செஞ்சிருப்பாங்க. ஆனா இனி அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு இந்த தனுசு ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்க போகுது. இந்த தனுசினுடைய இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை செல்வ பிரச்சனை தாங்க. இவங்க மற்றவங்களுக்கு தெரியாதனமா ஒரு நபர் உதவி கேட்கிறாங்களே அப்படின்றதுக்காக உதவி செஞ்சிருப்பாங்க.
இந்த உதவியை செஞ்சதுக்கு அப்புறமா அவங்களாச்சு திருந்தி மாறி இருப்பாங்கன்னு பார்த்தா இந்த உதவியை செஞ்சதுக்கு அப்புறமும் அவர்களுடைய குணம் அப்படியே தான் இருக்கும். அந்த உதவிக்கான பலன்களை இவங்க எதிர்பார்க்கல. ஆனா இந்த ஒரு விஷயம் மாறிடும்னு நினைச்சாங்க. ஆனா அவங்களுடைய குணம் இதோட மோசமாகிட்டே இருக்குன்னு நினைச்சு ரொம்பவே வருத்தப்படக்கூடிய நபராக இருந்தார்கள் தனுசு ராசிக்காரர்கள். இனி அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த விஷயங்களை பெற போறீங்க. முக்கியமா செல்வத்தால் ஆன விஷயங்கள்ல ரொம்ப பெரிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சிக்கிக்கிட்டு இருந்திருப்பீங்க இந்த நிமிஷம் வரைக்கும். இனி அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில. யாரெல்லாம் உங்களை ஏமாத்துறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ நிச்சயமா அவங்கள பார்த்து இனி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி ஏமாத்துறதுக்கு வேலைகளே கிடையாது. உங்களை இனி யாராலும் ஏமாற்றவே முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இனி பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். தனுசினுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் நடப்பதற்கான ஏற்ற காலங்கள்ன்றது வந்துருச்சு. இனி நீங்க பயப்படுறதும் தைரியமா இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம்தான். ஆனா நிச்சயம் இனி உங்களுடைய வாழ்க்கையில எவ்வித பிரச்சனைகளும் இருக்காதுன்றதை உறுதியா சொல்லிக்க முடியும். அதனால நீங்க தைரியமுடனும் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடன் இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, எல்லாமே நீங்கி நல்லதாகவே நடக்க போகுது. இனி நல்லது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா வகையான பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் மட்டும் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கோடுங்கள், நல்லதே நடக்கட்டும். தனுசினுடைய வாழ்க்கை மாறி நல்லது நடக்க போகுதுன்றதை உறுதியா சொல்ல முடியும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை மாறி துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கட்டும். நம்பிக்கோற்றுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இப்போதுதான் முழுமையான மாற்றம் ஏற்பட போகுது. தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் நடைபெறும். முக்கியமா புத்திர பாக்கியம் இல்லாம நீங்க பல கோவில்களுக்கு சென்று வேண்டியிருப்பீங்க. அப்ப கூட கிடைக்காத அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு இப்போது கிடைக்க போகுதுங்க. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருந்தாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில, அதுவும் இந்த தனுசினுடைய வாழ்க்கையில இனி எல்லா வகையான துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்கும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும். இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். இப்படிப்பட்ட ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் வருமானு கேட்டீங்களா? நிச்சயமா வரப்போறது கிடையாது. இப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க தவறிடாமல் இருப்பது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்திக் கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே தான் நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பினால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.